பக்த கொடிகள் அனைவருக்கும் பனிரை தினமும் ஒரு திருக்குறளை இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடல்கள் பாடகர்களின் பாடல்களை பூங்கு தொகுத்து வழங்கிய பெரும்புக்கு வணக்கம் முழுகனடியார் பசிமா சிந்திக் வேல் முழு கலோரா வள்ளிமா கலோரா கச்சிம் பச்சிமா கலோர கியரி சைவூசித வஞ்சி கயர் வாகி கியரிசை வஞ்சி கயர் இரவு பாகல் மனது சிந்தி உழலாதே இரவு பாகல் மனது சிந்தித்து உழலாதே உயர் கருனை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி பொறையறதுள் அறியும் அன்பை தருவாயே புரையறதுள் அறியும் அன்பை தருவாயே மயில் தகர்கிடையறந்த இணை காவல் மாயில் தகற்கிடையறந்த தினைக்காவல் வானசகூர மகளை வந்தி தனைவோனே வானசகூர மகளை வந்தி தனைவோனே காயிலை மாலை அணைய செந்தீர் பதிவாழ்வே கையிலை மாலை அணைய செந்தி பதிவாழ்வே கரிமுகவ நிலைய கந்த பெருமாலே கரிமுகவ நிலைய கந்த பெருமானே உயர் கருணை புரியும் இந்த கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இந்த கடல் மூழ்கி புனையனதுள் அறியும் அந்த தருவாயே புனையனதுள் அறியுமந்தை கருவாயே தருவாயே கரிமுகவர் நிலைய கந்த பெருமானி புனையனதுள் அறியுமந்தை தருவாயே இயல் இசையில் என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகள் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் இரண்டாவது தலமாக போற்றும் திருச்செந்தூர் தலத்திற்கு திருச்சீரலைவாய் ஜெயந்திபுரம் செந்தில் கந்தமாதனம் காந்தமலை என பல பெயர்கள் உண்டு ஸ்தலம் நாவுக்கரசர் தேவாரத்தில் குறிப்பிடும் இத்தலம் திருநெல்வேலியிலிருந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது செந்திலாண்டவன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு அருள் வழங்குகின்றார் பெருமான் சந்நிதி சிறப்புடையது திருப்புகழில் பழனிக்கு அடுத்தபடியாக செந்திலுக்கு அதிக பாடல்கள் குமரவடங்க பெருமாள் அலைவாய் உகந்த பெருமாள் ஆகிய மூர்த்தங்களுக்கும் திருப்புகள் உள்ளன இயல் இசையில் உச்சித வஞ்சிக்கு அயர்வாகி இயல் தமிழுடன் கூடிய இசைஞானத்தில் அல்லது நடையிலும் சொல்லிலும் தகுதி கொண்ட மாதர்கள் காரணமாக தளர்வு அடைந்து இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே இரவும் பகலும் மனது அவர்களையே சிந்தனை செய்து நான் அலையாமல் உயர்கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனது உயர்ந்த கருணையால் வரும் இன்பக் கடலில் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே உன்னை எனது உள்ளத்திலே அறியும் அன்பை தந்தருளுவாயாக மயில் தகர் கல் இடையர் அந்த திணைக்காவல் மயிலும் ஆடும் நிறைந்த மலையிடையே வசிக்கும் வேடர்களுடைய அந்த திணைப்புன காவலை பூண்டிருந்த வனஜ குரமகளை வந்தித்து அணைவோனே வனஜமகள் லக்ஷ்மி போன்ற குரத்தியை வள்ளியை வணங்கி அணைந்தவனே மலை அணைய செந்திற்பதி வாழ்வே மலை போல புனிதமான திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளை யானிமுகவனுக்கு கணபதிக்கு இளைய கந்த பெருமாளை உயர்ந்த கருணையால் வரும் இன்பக் கடலில் மூழ்கி உன்னை எனது உள்ளத்திலே அறியும் அன்பை தந்து அருளுவாயாக